ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பதிவுன்னா கோழியில் ஏற்படும் இரத்த கழிச்சல், அதாவது காக்சி, இந்த நோய் எப்படி உருவாகுது, இதை எப்படி நம்ம தடுக்கிறது, இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த கிருமியில் உருவாகுது என்றால் காக்சி ஊசிஸ்ட் அல்லது புரோட்டோசோவா என்ற ஒட்டுண்ணியின் மூலம் இந்த நோய் வந்து பரவி கோழியின் எச்சத்தின் மூலம் அதிவிரைவில் பரவி கோழியின் இழப்பை ஏற்படுத்துகிறது. இரத்த கழிச்சல் நோய் அல்லது காக்சி இது எப்படி உருவாகுதுன்னா, பண்ணையில் வந்து லிட்டரை வந்து ரொம்ப ஈரமாக வச்சுருப்பீங்க, இல்லை பண்ணை சுத்தம் இல்லாமல் அழுக்காக வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி காரணிகள் மூலமாக இந்த காக்சி வந்து உருவாகும். அதேமாதிரி மழை காலங்கள் வந்து சாரல் அடித்து உள்ளே வந்து நார் ஈரமாகி அதன் மூலமாக வெட்டாகி காக்சி உருவாகும். அதே மாதிரி ஃபீடு வந்து ஒரு மூணு டு நாலு மணி நேரம் ஃபீடு போடாமல் நீங்கள் ஸ்டார்வேஷன் பண்ணீங்களாக்கும் இந்த காக்சி வரும். அதே மாதிரி ஃபீடில் போட்ட மருந்து வந்து வேலை செய்யாமல் இருந்தாலும் காக்சி வரும். இது போன்ற காரணங்களால் காக்சி வரும். இதை எப்படி தடுப்பது, இதுக்கு என்ன மருந்து கொடுப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இதை எப்படி தடுப்பதுன்னா டெய்லி லிட்டர் ரேக்கிங் பண்ணணும். டெய்லி பண்ணி லிட்டரை வந்து வெட்டு இல்லாமல் நல்லா ட்ரையாக வச்சுட்டிங்களாக்கும் காக்சி உருவாகும். காலங்களில் குளிர் காலங்களில் வந்து நீங்கள் டைரெக்டாக வர சில்னஸ் வந்து கோழி மேலே படாமல் வந்து கட்டன் மேனேஜ்மெண்ட் பண்ணிங்களாக்கும் உங்களுக்கு வந்து காக்சி வராது. அதே மாதிரி ஃபீடு ஸ்டார்வேஷன் பண்ணாமல் கண்டினியூவாக ஃபீடு கொடுத்தீங்களாக்கும் உங்களுக்கு காக்சி வராது. இது போகிற காரணங்களாக வருகிறது. காக்சி நோயின் சிம்டம் என்னென்னு பார்க்கலாம். வெயிட் ஏறாது, நம்ம போட்ட வெயிட் ஏறாது. ஃபீடு சாப்பிடும், ஆனால் இப்போ வெயிட் ஏறாது. சில கோழி வந்து ஃபீட் இன்டேக் ட்ராப் ஆகும், வாட்டர் இன்டேக் ட்ராப் ஆகும். அதுபோக கோழி சோர்வடைந்து இருக்கும், கால் மஞ்சள் பூத்து போயிடும். அதே மாதிரி ஜஸ்ட்டு கோழியுடைய ஜஸ்ட்டு வந்து மஞ்சள் பூத்து போயிடும். ஏன்னா டெய்லி பிளட்டு வெளியே போயிட்டு இருக்கிறதுனால வந்து உடம்புல இருக்கிற ரத்தம் பூரா வெளியேற உடம்பு வந்து வெளுத்து போயிருக்கும். இந்த மாதிரி சிம்டம் வந்து கோழிகள் வந்து காக்சி என்று நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டும் என்றால் ஆம்ப்ரோலியம் ப்ளஸ் விட்டமின் கே உள்ள மருந்தை வந்து லிட்டருக்கு ஒரு கிராம் வச்சு பன்னெண்டு மணி நேரம் தண்ணியில் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் கொடுத்தீங்களாவும் குறையும். அதே மாதிரி ஹெர்பலில் பார்த்தீங்களாக்கும் பட்டர் மில்க்கு மோர் கண்டினியூவாக ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து ஆயிரம் கோழிக்கு ஒரு லிட்டர் வச்சு டெய்லி மோர் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கோவையில் ஜூஸு, கோவையில் எடுத்து நல்லா ஜூஸ் அடித்து ஆயிரம் கோழிக்கு அரை கிலோ வச்சு ஜூஸ் எடுத்து மோருடன் கலந்து ஒரு ஐந்து நாள் கொடுத்தீங்களாக்கும் உங்களுக்கு வந்து இந்த காக்சி வந்து நம்ம கண்ட்ரோலில் வரும். இந்த